பொசிஷனுக்கு வரணும்னா அவ்வளவு உழைக்கணும் நாளைக்கு நீ பண்ணி வச்ச எல்லா தப்புக்கும் நான் தான் பதில் சொல்லணும் நீ பண்ணதுல சரிங்கிற மாதிரி உட்காந்து நான் பேசிட்டு இருக்கேன்

பெரிய வீடு ஏசி ரூம் பெரிய வீடு ஏசி ரூம்ல எல்லாம் சந்தோஷம் இல்ல ஜிசி தூய்மையான அன்புலயே எளிமையான வாழ்க்கையில இருந்தா அது இருக்கு தூய்மையான அன்பு எடுத்துட்டு அப்படியே போ ஒரு ஒரு நாள் உன்னை யாரும் மதிக்க மாட்டாங்க தப்பா பேசாத தப்பா பேசாத ஜிசி ஒரு நல்ல கனவன் மனைவி சண்டையோட தூங்க கூடாது சண்டையோட எழுந்துக்க கூடாதுன்னு நினைக்கிறேன் தான் இவ்வளவு பொறுமையா இருக்கேன் என்னோட பொறுமையை நீ இயலாமன்னு நினைச்சுக்காதா இங்க பாரு இளங்கோ என்ன இந்த மாதிரி ஆர்குமெண்ட்டுக்கு எல்லாம் இழுக்காது நீ இருபது வருஷம் உட்காந்து சம்பாதிக்கிறத நான் ரெண்டே வருஷம் அசால்ட்டா சம்பாதிச்சிருக்கேன் என் குழந்தைங்க இப்போ எப்படி இருக்கணும் ஃபியூச்சர்ல எப்படி இருப்பாங்கன்னு நான் முடிவு பண்ணிருக்கேன் அப்படித்தான் இருப்பாங்க வேணும்னா நீ அதுல வாழ்ந்துட்டு போ அப்படிலாம் என்னால வாழ முடியாது காசுக்காக மானத்தை விட்டுட்டு என்னால வாழ முடியாது அப்ப போ வெளியில போய் ஒரு நாள் வாழ்ந்துப்பார் சோத்துக்கு சிங்கி அடிப்பார் முடியலனா திரும்ப வந்துரு மன்னிச்சு ஏத்துக்கிறேன் அப்பா எனக்கு பயமா இருக்குப்பா ஃப்ரெண்டு பண்ணணும் அவரை பார்க்க போகிறோம் கொஞ்சம் நிறையவா ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபைவ் ஜீரோ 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 இந்த காசை வச்சால் நம்ம என்னப்பா பண்ணலாம் நிறைய பண்ணலாம்டா வீடை கண்டுபிடிக்கலாம் வேலையை கண்டுபிடிக்கலாம் செலவுக்கு வச்சுக்கலாம் ட்ரெஸ் வாங்கலாம் சூப்பர்ப்பா ம் இந்த காசு நம்ம கிட்டே இருந்தால் நம்ம கடவுளுக்கு வீடு வேலை என்ன கடவுள் தானே அவனுக்கு வச்சிருக்கார் அவனை அப்போ நம்ம அதை கண்டுபிடிச்சோன்னே

அம்மாக்கு ஆஃபீஸில் மீட்டிங் இருக்குது முடிச்சுட்டு வரும்போது உனக்கு மெக்டி வாங்கிட்டு வந்துடுறேன் சரியா டிவி பார்க்குறது இருந்தால் பாரு பால்லாம் எடுத்து விளையாடி விண்டோ கிளாஸ் உடச்சிடக்கூடாது டைம் ஆச்சு சைக்கிளிங் பண்ணுறதா இருந்தால் ஹால்குள்ளே பண்ணணும் பால்கனி டோர் ஓப்பன் பண்ணக்கூடாது தூக்கம் வந்தால் சாப்பிட்டு தூங்கும் சேஃபாக இருக்கணும் அம்மா வந்துடுறேன் ஓகே சரஸ்வதி அக்கா ஒரு நிமிஷம் சமையல் பண்ணணும் ரெண்டே பேர் தான் பெருசா ஒண்ணு வேலை இருக்காது மாசம் பஞ்சாயிரம் கொடுத்துரு பதினஞ்சாயிரமா ஆமா என்னமா நீ காசு பணம் ஜாஸ்தின் ஒரு போய் திருட்டு இருக்காது வச்சது வச்ச இடத்துல இருக்கும்

ஏன்னா எப்போவுமே பழக்கப்பட்ட அடிமைகளை இழக்க வர மாட்டாங்க என்ன இருந்தாலும் அந்த பிள்ளைய கூட்டம் வந்தது தப்புடா இப்போவும் ஒன்றும் கெட்டுப்போல உன் முன்னாடி கிட்டே போய் பேசி சேர்ந்து வாழ்றதுக்கு பாரு அதெல்லாம் சரி வராது சொல்கிறேன் என்னன்னு தப்பாக எடுத்துக்காத நம்ம எத்தனை டாக்டர்கிட்ட கிளினிக்கில் மெடிக்கல் ஷாப்பில் போய் கை கட்டி நிற்கிறது இல்லை அதே மாதிரி மனைவியும் ஒரு உயரதிகாரியை நினச்சிக்கடா இந்த நானும் அப்படி தான் நினச்சி இருக்கேன் மாப்பிள்ளை மகத்துவமாக வாழ்கிறத விட மானத்தோடு வாழ்கிறது தான் முக்கியம் சரி உன் மானத்தை வச்சு நீ என்ன சாதிச்சேன் இந்த பொம்பளை பிள்ளையை தூக்கிட்டு விட சுற்றிட்டு இருக்கேன்

ஒரு டேம் பீஸ் ஒரு டேம் பீஸ் கட்டறதுக்கு நாக்கு தள்ளிரடா இங்க கடவுளோட காசுக்கு தான் வலி பதியம் பா ரொம்ப ஸ்மெல்லா இருக்கு பா வாமிட் வர மாதிரி இருக்கு பா இறங்கிலமா என்ன பண்ணிக்கிட்ட அடுத்து ஸ்டேஷன் வரும் அங்க இறங்கிங்க தம்பி டிக்கெட் மேடம் டிக்கெட் எடுங்க பாபா பாப்பா கொஞ்ச நேரம் தூங்கட்டும் சார் அப்போ நீ பொட்டி மாதிரி ஏறல திட்டம் போட்டு தான் ஏறி இருக்க உனக்கு போய் பாவம் பார்த்தோம் பாரு என்ன சொல்லணும் நீ பேசாத முதல்ல ரெண்டு பேரும் ஃபைன் கட்டு சார் நான் பாப்பாக்கு ஃபைன் கட்டிடுறேன் சார் நான் வெளியில ஓரமா இருந்துக்கிறேன் சார் நீங்க வாங்க சார் வெளியே வாங்க சார் முதல்ல சார் சார் வெளியே வாங்க சார் பணத்தை எடுத்து சார் சார் ப்ளீஸ் வாங்க சார் என்ன வயலன்ஸ் பிகேவ் பண்ற

அவரதான் சார் தடுமாறி விழுந்தார் நான் தள்ளி எல்லாம் விடல சார் யோ ராத்திரில இருந்து சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க அவரே கீழே வந்துட்டு உன்னை குதிஞ்சினாரோ சார் பா ஐயா வந்து விசாரிப்பாரு அவர்ட்டே சொல்லிக்க சார் பாப்பா பாவம் சார் தூங்கல சார் தூங்க வைக்க தான் சார் அங்கே போனேன் இல்லைனா போயிருக்க மாட்டேன் சார் நான் அப்படிப்பட்ட ஆள்லாம் இல்லை சார் என்னமோ உங்களுக்குலாம் அறிவே இல்லையா பிடிச்ச ஃபோன் பண்ண மாட்டீங்களா ஸ்டேஷன் வரைக்கும் வரணும் பேசிட்டு வரேன் குமார் இதுகளை பார்க்கும் தெரியும் நீ வருவேன்னு என்ன ஏட்டியா இதே வேலையா போச்சு மாசத்துக்கு ஒரு தடவை தான் பிடிப்பேன் சொன்னீங்க இப்படி வார வாரம் பண்ணிட்டு இருந்தா என்ன அர்த்தம் இங்க பாரு என்னால ஒண்ணும் பண்ண முடியாது ஐயா பேர் பண்ண சொல்லிட்டாரு ஆ குமார் ஸ்டேஷன்ல தான் இருக்கேன் அதெல்லாம் வழக்கம் போல பண்ணிக்கலாம் ஆ அந்த ஒரு நிமிஷம் நெக்ஸ்ட் வந்துருக்கு ஐயா தான் லைன்ல இருக்காரு ஐயா டேபிள் சரிங்க செல்வி ஆ நீ கூட்டிட்டு போ எனக்கா மவுண்ட் ரூட்லயா ஆமா செல்வி உட்காருங்க போலாம்

இது மத்திய அரசு சம்பந்தப்பட்ட பிரச்சனை தேவையில்லாம விளையாடாத அவ்வளோதான் சொல்லுவேன் இது போலீஸ் ஸ்டேஷனாப்பா இங்க ஏம் பண்ணுமோ வந்து அது நம்ம தப்பு எதுவும் பண்ணலடா நம்ம வந்து ஒரு சின்னமா அது இந்த ட்ரெயின்ல போயிட்டு இருந்தோமா அப்ப வந்து ப்ளீஸ் நீ சொல்லாத நாமே இங்க வந்திருக்கோம் நீ எனக்கு தெரியும் நான் சொல்றேன் இட்ஸ் a part of the game கடவுள் தான் நம்ம இங்க வர வச்சிருக்கார் தெரியல அங்க பார் டண்டடை ஏ ஒழுகமோ கர்பா இந்த உலகத்திலிருந்து யாரும் உயிரோடு தப்பிச் செல்ல முடியாது ஹலோ போலாமா